வணக்கம் நண்பர்களே, நான் ஈஸ்வரன் பேசுகிறேன். என்னுடைய நண்பர் ஒருத்தர் சென்னைக்காரர். அவர் வந்து ஒரு ஐம்பது ஐம்பத்தஞ்சு வயசு இருக்குன்னு வச்சுங்களேன். அவர் டூ இயர்ஸ் முன்னால் சொல்கிறது நடந்தது. அவருக்கு வந்து திடீர்னு ஒரு நாளைக்கு டாய்லெட் போயிட்டு வந்திருக்காரு. போயிட்டு வந்தோடனே ஒரு டென் மினிட்ஸ் கழிச்சு பார்த்தா திருப்பி போகணும் போல் இருக்குது டாய்லெட்டுக்கு அவருக்கு. சரி, திருப்பி போயிட்டு வந்திருக்காரு. அப்புறம் ஒரு half an hour forty five minutes கழிச்சு பார்த்தா திருப்பியும் டாய்லெட் போக வேண்டிய ஒரு உந்துதல் வந்திருக்கு. போயிட்டு வந்திருக்காரு. இந்த மாதிரி ஒரு ஏழு எட்டு தடவை போயிட்டார் அன்றைக்கி. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அடுத்த நாள் அதே மாதிரி தான் ஆச்சு. அதுக்கு அடுத்த நாள் அதே மாதிரியே தான் ஆச்சு. அப்புறம் அவர் கொஞ்சம் கண்ட்ரோல் இருந்தாலும் அவர் வந்து நான் ரொம்ப ஒரு ப்ரிகாஷன் எடுத்துக்கிறவர் தான். அவர் சிகரெட்லாம் பிடிக்க மாட்டார், தண்ணி குடிக்க மா அடிக்க மாட்டார். அப்புறம் அந்த பான் பீடா புகையில அதெல்லாம் கிடையாது. நான்வெஜ் கூட சாப்பிட மாட்டார். அஃப்கோர்ஸ் அவங்க வீட்டில் பண்ணுவாங்க. ஆனால் இவர் வந்து ரொம்ப எப்பாவது ரேராக தான் சாப்பிடுவார். ஏன்னா அதில் ஏதாவது அனிமல்ஸுக்கு ஏதாவது வியாதி இருந்ததுன்னா அது நம்மளுக்கு வந்துடும் அப்படிங்கிற ஒரு பயம் இருக்குது. அந்த மாதிரி ஒரு உடம்பு பார்த்துட்டாரு. அஃப்கோர்ஸ் அவர் கொஞ்சம் வெளியே வேலை அவருக்கு சேல்ஸ் மாதிரி. அப்போது வந்து போகிற ஊர்லலாம் அவர் வெளியே ஹோட்டலில் தான் சாப்பிடுவார். அந்த மாதிரி இருந்தபோது திடீர்னு இந்த மாதிரி வந்துச்சு. அப்புறம் வயத்தில் கொஞ்சம் ஒரு கடபடன்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரி பண்ணிச்சு. அப்புறம் அவர் வந்து ஃபுட்டில் கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணார். அப்புறம் அவங்க ஒய்ஃப் வந்து கொஞ்சம் கை மருந்து நான் பண்ணித்தரேன்னு சொல்லிட்டு அவங்க வந்து மிளகு, ஜீரகம், இஞ்சி, வெந்தயம் இதெல்லாம் வந்து வறுத்து அரைச்சி பண்ணி கொடுத்தாங்க. ரசம் மாதிரியெல்லாம் பண்ணி கொடுத்தாங்க. அப்புறம் கூட அவருக்கு சரியாகலை. கிட்டத்தட்ட பத்து தடவை பன்னெண்டு தடவைலாம் போக ஆரம்பிச்சு டெய்லி. இது மாதிரி ஒரு டூ மந்த்ஸ் போயிடுச்சு. அதுக்கப்புறம் அவங்க ஒய்ஃப் என்ன சொன்னாங்க, அங்கே ஒரு நாட்டு மருந்து கடை இருக்குங்க, அங்கே போய் சித்த மருத்துவர் ஒருத்தர் இருப்பார், அவரை பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே கூப்பிட்டு போயிருக்காங்க. அங்கே போனாக்க அவர் ஒரு சித்த மருத்துவர் தான். அவர் அவர் ஏதோ ஒரு பொடி மாதிரி பண்ணி கொடுத்துருக்காரு, பவுடர் மாதிரி. அதை வந்து காலையிலேயும் நைட்டும் சாப்பிடுங்க பிஃபோர் ஃபுட்டு அப்படின்னு சொல்லி சொல்லி கொடுத்துருக்காரு. அதையும் சாப்பிட்டு வந்தார். அது கிட்டத்தட்ட டூ வீக்ஸ் த்ரீ வீக்ஸ் சாப்பிட்ருக்காரு. அது ஒன்றும் கேட்கல. திருப்பி அவர்கிட்டே போயிருக்காரு. அவர் வந்து இன்னும் கொஞ்சம் நான் ஸ்ட்ராங்காக அடிஷ்னல் மருந்து தரேன்னு சொல்லிட்டு அந்த பொடியே கொஞ்சம் ஸ்ட்ராங்காக பண்ணி கொடுத்து, அப்புறம் ஏதோ அந்த லேகியம் மாதிரி ஒன்று கொடுத்து, சூரணம் கொடுத்து, கஷாயம் கொடுத்து என்னென்னோ பண்ணி கொடுத்துருக்காரு. அதெல்லாம் சாப்பிட்டு வந்திருக்காரு. இடையில கொஞ்சம் ஒரு மாதிரி வயிறு கொஞ்சம் நார்மலான மாதிரி தெரிஞ்சு, அப்புறம் திருப்பி அதே மாதிரி கடபட ஆயிடுச்சு. இப்படியே போயிட்டே இருந்திருக்கு. த்ரீ மந்த்ஸுக்கு மேலே ஆயிடுச்சு. அப்போ வந்து அவருடைய இன்னொரு நண்பர் வந்து அவர் மெடிக்கல் ரெப்ரசன்டேட்டிவ், அவர் இவரை பார்க்க வந்திருக்காரு. அப்போது இவர் பே டிஸ்கஸ் பண்ணியிருக்காரு இந்த விஷயத்தை பற்றி. உடனே அவர் என்ன சொல்லிட்டாரு, சார் நீங்கள் உடனடியாக போய் டாக்டரை பாருங்கள் அப்படின்னு சொல்லிட்டார். அதுக்கு மேலே நான் சொல்ல மாட்டேன், உடனடியாக போய் டாக்டரை பாருங்கன்னு சொல்லிட்டார்.
இவங்களுக்கு கொஞ்சம் ஒரு வயிறு ஒரு மாதிரி ஒரு கலக்கம் ஏற்பட்டுருச்சு. அப்புறம் டாக்டர் போய் பார்த்துருக்காங்க. அதாவது இங்கிலீஷ் மருத்துவர் தான். அவர் வந்து இவருக்கு எல்லா டெஸ்ட்டும் பண்ணியிருக்காரு. மோஷன் டெஸ்ட் பண்ணியிருக்காரு, பிளட் டெஸ்ட் பண்ணியிருக்காரு. அப்புறம் இந்த எண்டோஸ்கோப்பி ஏதோ சொல்லுவாங்க இல்லையா, அந்த ஒரு டியூபை வந்து வாய் வழியாக விட்டு அது வயத்தில் போய் அது வீடியோ எடுக்கும், ஏதோ சம்திங் அந்த மாதிரிலாம் பண்ணியிருக்காரு. பண்ணி பார்த்துட்டு சரி ரிசல்ட் வரட்டும்னு சொல்லிட்டு ரிசல்ட் வந்த உடனே அவன் மனைவியை வர சொல்லியிருக்காரு. வர சொல்லிட்டு அது பாருங்கம்மா, இவங்களுக்கு வந்து Colon cancer அப்படிங்கிறது பேர், அந்த வியாதிக்கு பேர். இந்த Colon cancer வந்திருக்கு இவருக்கு. அதாவது அந்த சிறுகுடல் பெருங்குடல் இருக்கு இல்லையா, அந்த பெருங்குடலில் இந்த ஒரு கேன்சர் வருமா, புற்றுநோய் வருமா, அது வந்திருக்கு இவருக்கு. அதனால் உடனடியாக கீமோதெரப்பி பண்ணணும், பண்ணிவிட்டு ஆப்ரேஷன் பண்ணணும். இது வந்து ஸ்டேஜ் த்ரீ அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதாவது நாலு ஸ்டேஜ் இருக்கான். அதில் ஃபஸ்ட்டு ஸ்டேஜ்னால் மாத்திரை மருந்து கொடுத்து சரி பண்ணிடலாங்கிறாரு. செகண்ட் ஸ்டேஜ் வந்துன்னா கீமோதெரப்பி கொடுத்து தான் ஆகணும் அப்படிங்கிறாரு. தேர்ட் ஸ்டேஜ் வந்துச்சுன்னா ஆப்ரேஷன் பண்ணி எடுத்துடணும், அந்த சிஸ்ட்டை எடுத்துடணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காரு. ஃபோர்த் ஸ்டேஜ் வந்ததுன்னா நீங்கள் வந்து பணம் செலவு பண்ண வேணாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு அவர். அதுக்கப்புறம் இவருக்கு வந்து பயம் வந்துடுச்சு. உடனே எனக்கு வந்து காண்டாக்ட் பண்ணாங்க, இந்த மாதிரி சார் நீங்கள் வந்து இந்த ரிப்போர்ட்லாம் அனுப்புகிறேன், டெஸ்ட் ரிப்போர்ட்லாம் நீங்கள் வந்து சிங்கப்பூரில் வந்து யார்கிட்டையாவது ஒரு செகண்ட் ஒப்பீனியன் கேளுங்க அப்படின்னாரு. சரின்னு சொல்லிட்டு அனுப்ப சொன்னேன். இமெயில் பண்ணார் சேம் டே. அப்புறம் அதை கொண்டு போய் அடுத்த நாள் இந்த மவுண்ட் எலிசபெத் ஹாஸ்பிட்டல்னு ஒன்று இருக்குது, அங்கே வந்து இந்த கொலோனோஸ்கோப்பின்னு தனியாக ஒரு செக்ஷனே இருக்குது, ஸ்பெஷலைஸ் பண்ணுறாங்க அங்கே. ஸோ அங்கே நான் வந்து அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு போனேன். இந்த மாதிரி செகண்ட் ஒப்பீனியன் வேணும், இதுதான் ரிப்போர்ட் என்னுடைய பிர இவர் கசின் அப்படின்னு சொல்லி சொன்னேன். சரின்னு சொல்லிட்டு அவங்க என்ன சொன்னாங்க, சரி நீங்கள் இரநூறு டாலர் கட்டணும் இதுக்கு ரிப்போர்ட், நாங்கள் வந்து அட்வைஸ் ஒப்பீனியன் கொடுக்கணுன்னா இரநூறு டாலர் கட்டணும் அப்படின்னாங்க. நீங்கள் கட்டிட்டு இந்த ரிப்போர்ட்ஸ் எல்லாம் கொடுத்துருங்க, நாங்கள் அதை படிச்சுட்டு அதுக்கான என்ன அட்வைஸ் அப்படிங்கிறத ப்ரிப்பேர் பண்ணிட்டு உங்களை திருப்பி கூப்பிட்றோம் அப்படின்னாரு. சரி ஒரு ஒன் ஹவர் கழித்து வர சொன்னார். சரி நான் பணத்தை கட்டிட்டு வந்துட்டேன். அப்புறம் ஒன் ஹவர் கழித்து போய் பார்த்தாக்கா அவர் சொன்னார், இது வந்து Colon cancer, இது கொஞ்சம் அட்வான்ஸ் ஸ்டேஜில் இருக்குது. இதுக்கு எப்படி பண்ணுவோன்னா நாங்கள் வந்து கண்டிப்பாக ஆப்ரேஷன் பண்ணி தான் ஆகணும், பண்ணிவிட்டு அதை இதை ரிமூவ் பண்ணிடணும். பண்ணிவிட்டு அந்த ஸ்மால் இன்டெஸ்டைன் லார்ஜ் இன்டெஸ்டைன் இருக்கு இல்லையா, அந்த லார்ஜ் இன்டெஸ்டைன்லேருந்து அந்த கழிவுகள்லாம் போகிறது இல்லையா, அந்த அதாவது அந்த மலக்குழாயின்னு சொல்லுவோம், அந்த கீழே போகிறது இல்லையா கலெக்ஷன் பாயிண்ட்டுக்கு, அங்கே வந்து ஏதோ மூடிடுவாங்களாம். மூடிட்டு அதை வந்து இந்த ஸ்டொமக்குக்கு கனெக்ட் பண்ணிவிடுவாங்களாம். ஸ்டொமக்கு கனெக்ட் பண்ணிவிட்டு அது உள்ளே ஒரு லூப் மாதிரி வச்சு ஏதோ சொன்னார் அவர், லூப் மாதிரி வச்சுருவோம். ஸோ அவர் வந்து இந்த டாய்லெட் போகிறதெல்லாம் ஸ்டொமக்கில் கலெக்ட் ஆகிக்கும். அப்புறம் அந்த லூப்புக்கு வந்து ஒரு மூடி மாதிரி கொடுப்போம், அந்த மூடியை திறந்துட்டு அவர் போய் எம்டி பண்ணிடணும், எப்போல்லாம் வருதோ அப்போல்லாம் எம்டி பண்ணிடணும் அப்படின்னு சொல்லி கேட்குறதுக்கே ரொம்ப நமக்கு ஒரு மாதிரி இருந்துச்சு. சரி நான் அப்புறம் காஸ்ட் எவ்வளோ ஆகும் மொத்தமானு கேட்டேன். அறுபதாயிரம் டாலர் ஆகும்னாரு. மினிமம் அறுபதாயிரம் dollar, sixty to eighty thousand dollar வரைக்கும் ஆகும் அப்படின்னாரு. சரி நான் அந்த இன்ஃபர்மேஷனை கொடுத்துட்டேன் அவங்களுக்கு ஊருக்கு. அவங்க வந்து சரி இது ரொம்ப காஸ்ட்லியாக இருக்குது அங்கேயே பண்ணிக்கிறேன்னு சொல்லிட்டாங்க.
அதே மாதிரி அங்கேயே ஆப்ரேஷன் பண்ணிட்டாங்களாம். பண்ணிவிட்டு ஏதோ அந்த ஒரு டென்னிஸ் பால் சைஸுக்கு பெருசாக ஒரு உருண்டை எடுத்திருக்காங்க ஆப்ரேஷன் பண்ணி, அந்த க்ரோத்து டியூம டியூமரஸ் க்ரோத்து எடுத்திருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கூட ரிப்பீட்டடாக கீமோதெரப்பி கொடுக்கணுமா. அதாவது இந்த கேன்சருக்கு வந்து கீமோதெரப்பி, ரேடியேஷன் தெரப்பி, அப்புறம் வந்து அந்த டார்கெட்டட் தெரப்பிம்பாங்க, இந்த மாதிரியெல்லாம் பண்ணணுமா. ஸோ இவங்களுக்கு வந்து அந்த மாதிரி பண்ணியிருக்காங்க. ரேடியேஷன் கொடுத்து கீமோதெரப்பி பண்ணி எல்லாம் பண்ணிகிட்டு இருக்காங்க. அஃப்கோர்ஸ் ஆப்ரேஷன் சக்ஸஸ் ஆகிடுச்சு, எல்லாம் நார்மல் ஆகிடுச்சு. அப்புறம் வீட்டுக்கு வந்துட்டார். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த ஒரு ரிலாப்ஸ்ன்னு சொல்லணும்ல, ரிலாப்ஸ்னால் போன வியாதி திருப்பி வர்றது, அதே அவருக்கு திருப்பி வந்திருக்கு. வந்து திருப்பியும் உடனடியாக ஆம்புலன்ஸ் வச்சு ஆஸ்பத்திரி போய் திருப்பியும் அங்கே கீமோதெரப்பிலாம் கொடுத்து அங்கே ஒரு மூணு நாள் தங்கிட்டு, ஒவ்வொரு கீமோதெரப்பிக்கும் டூ அண்ட் ஆஃப் லேக்ஸ் தான் ருபீஸ், அந்த மாதிரிலாம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வீட்டுக்கு வந்துட்டார். இப்படி ஒரு மூணு மாதம் நாலு மாதம் ஆச்சு. அதுக்கப்புறம் ஒரு நாளைக்கு ரொம்ப மோசமாகிடுச்சு நிலமை. மோசமாயிட்டு ஒரு மாதிரி இதுவாகிடுச்சு அவருக்கு, வயிறெல்லாம் வலி எடுத்து ஒரு மாதிரி ஸ்ப்ரெட் ஆகி வெளியெல்லாம் தெரிய ஆரம்பிச்சிடுச்சு அந்த கேன்சர் செல்ஸு. அதுக்கப்புறம் அடிச்சு பிடிச்சி ஆஸ்பத்திரி கூப்பிட்டு போயிருக்காங்க. அங்கே போய் படுக்க வச்சு எல்லாம் பண்ண உடனே பார்த்தா ஆல் பாஸ்ட் அவே அப்படின்னு சொல்லிட்டாங்க. இது வந்து ரொம்ப ரொம்ப ஒரு அன்எக்ஸ்பெக்டட், ஒரு ஐம்பத்தஞ்சு அறுபதுக்குள்ளே தான் இருக்கும்னு வச்சுங்களேன் வயசு அவருக்கு. இந்த வயசில் இவ்வளோ கெட்ட குணங்களும் கிடையாது. இந்த மாதிரி ஆளுக்கு இப்படி வர்றது ரொம்ப ரொம்ப நமக்கு சர்ப்ரைசிங்காக இருக்குது, வருத்தமாகவும் இருக்குது. ஆனால் டாக்டர்ஸ் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, சார் நீங்கள் எப்போவுமே எந்த சிம்டம் வந்தாலும் கை மருந்து பண்ணாதீங்க, வீட்டு வைத்தியம் பண்ணாதீங்க. அதாவது கொஞ்சம் அப்நார்மல் கேஸ், இந்த மாதிரி ஒரு எட்டு தடவை பத்து தடவை டாய்லெட் போகிறது அந்த மாதிரிலாம் இருந்ததுன்னா it is something unusual. நீங்கள் இதை லைட்டாக எடுத்துக்கூடாது. சும்மா நம்ம மிளகு ஜீரகம் சாப்பிட்டா சரியாயிடும், இல்லை இந்த நாட்டு மருந்து கடைக்கு போய் இதெல்லாம் நீங்கள் பண்ணக்கூடாது. உடனடியாக நீங்கள் வந்திருந்தீங்கன்னா ஃபஸ்ட்டு ஸ்டேஜ்லேயே டேப்லெட் கொடுத்து சரி பண்ணிருக்கலாம். இப்போ இவருக்கு மூணு மாதம் நாலு மாதமாக விட்டு விட்டு அப்படியே ஸ்ப்ரெட் ஆகிடுச்சு. கேன்சர் செல்லெல்லாம் ஸ்ப்ரெட் ஆகி பூரா பரவிடுச்சு. இப்போ வந்து ஒன்றும் வாய் வாய்ப்பே கிடையாது க்யூர் பண்ணுறதுக்கு. அதனால் அதை வெட்டி தான் எடுக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாரு. அதுக்கப்புறம் அந்த வயத்தில் இதை போட்டிருக்காரு. போட்டு அவர் அதே மாதிரி தான் பண்ணிகிட்டு இருந்தார். டாய்லெட் வந்துன்னா ஆட்டோமேட்டிக்காக அது வந்து வயத்தில் கலெக்ட் ஆகிக்கும். அப்புறம் அவர் அந்த மூடியை ஓப்பன் பண்ணிவிட்டு அங்கே வாஷ் பேஷனில் போய் எம்டி பண்ணிவிடுவார். ரொம்ப ஒரு இந்த மாதிரி லைஃப் யாருக்குமே வரக்கூடாதுங்க. அதாவது ஒரு குவாலிட்டி ஆஃப் லைஃப் போயிடும்பாங்க, அந்த மாதிரி தான் ஆச்சு அவருக்கு. அதனால் ஏதாவது ஒரு பிரச்சனை வந்துன்னா நமக்கு சரி, சித்த வைத்தியம், தமிழ் வைத்தியம், ஆயுர்வேதம் இதெல்லாம் இந்தியன் சிஸ்டம் தான் அது. இருந்தாலும் நம்ம எப்போ ஆயுர்வேதத்தை சித்தத்தையும் நாடணும், எப்போ வந்து இங்கிலீஷ் மெடிசனை நாடணும் அப்படிங்கிறதுல நம்ம கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கணுங்க. அதை நம்மளை பொறுத்த வரைக்கும் இந்த கை வைத்தியம், சித்த மை வைத்தியம், ஆயுர்வேதிக் ட்ரீட்மெண்ட்டு, யுனானி இதெல்லாமே வந்து இருக்கிற குட் ஹெல்த்தை அப்படியே பாதுகாக்கிறதுக்கு வச்சுக்கலாம்.
இருக்கிற குட் ஹெல்த்தை அப்படியே பாதுகாக்கிறதுக்கு. ஆனால் க்யூரேட்டிவ்னு சொல்லுவோம். ஏதாவது வியாதி வந்து அதை க்யூர் பண்ணுறதுக்கு நம்ம இதை மாத்திரம் நம்பக்கூடாது, ஆங்கில மருத்துவத்தை தான் நம்பணும். ஏன்னா அவங்களால தான் ஆப்ரேஷன் ஒன்று பண்ண முடியும், வேறு யாராலையும் ஆப்ரேஷன் பண்ண முடியாது. அவங்களால தான் இந்த மாதிரி ஒரு சிஸ்ட்டு பெருசாகி, ஏன்னா அவருக்கு வந்து அந்த ரிப்போர்ட்டில் ஸ்டூல்ஸில் பிளட் இருக்குதுன்னு வந்திருக்கு. அது வந்ததுனாலே ரொம்ப டேஞ்சர் சைனாக அது ஸ்டூல்ஸில் பிளட்டு இருக்கிறது. அது வந்து நம்ம நார்மல் ஐஸுக்கு விசிபிளாக இருக்காதான், அது வந்து லேபில் செக் பண்ணி பார்த்தா தான் தெரியுமா அது. ஸோ அந்த இந்தியா லேபில் செக் பண்ணது வந்து இந்த மாதிரி பிளட்டு இருக்குதுன்னு சொல்லிடுச்சு. இங்கேயும் கன்ஃபார்ம் பண்ணிட்டாங்க அதை இங்கே சிங்கப்பூரில். அதனால் நம்ம வந்து நமக்கு ரொம்ப பயமாக இருக்குது. அப்போது அதாவது நம்ம யூஸ்வலாக நம்ம என்ன பண்ணுறோம்னா, எந்த வியாதி வந்தாலும் கை மருந்து பண்ணிக்கிறோம். இன்னுமே அதை வந்து கொஞ்சம் ரீதிங்க் பண்ணணும், எப்பேற்பட்ட வியாதி அப்படிங்கிறத பார்க்கணும். அதுவும் ஒரு ஒன் டே டூ டேஸில் கை மருந்தில் சரியாயிடுச்சுன்னா ஓகே, தேர்ட் டே வரைக்கும் கண்டினியூ ஆச்சுன்னா உடனடியாக டாக்டரை பார்த்தோம். அதுதான் நமக்கு சேஃப்டி அது. அதனால் நம்ம வந்து ரொம்ப ஜாகிரதையாக இருக்கணும் நம்ம. அதுதான் நம்ம சொல்கிறது. நம்ம மீண்டும் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.